தன்னைத்தானே எப்பவும் உயர்த்திக்குவாரு, அது மாதிரி உயர்த்துறாரு. எனக்கு என்ன, என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது அப்படிங்கிறாரு. யாரு? வைரமுத்து கவி பேரரசு அப்படின்னு. கண்ணதாசனு கவியரசுன்னு இருந்தா என்ன, வைரமுத்து கவி பேரரசு என்று அறிவித்தார். அப்பொழுதே சர்ச்சையாச்சு. இப்ப அவருக்கு அது வருது பாருங்க, கொடுத்தா தான் என்ன என்று இல்லை பாருங்க. சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் கொதிக்கிறாங்க. அப்படி அந்த பட்டம் பெறும் விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது, எனக்கு பட்டம் கொடுப்பது சில சக்திகளுக்கு பிடிக்கவில்லை. அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். இன்று உங்களோடு பட்டந்தாங்கிகளின் பங்காளி சண்டை குறித்து சிறிது நேரம் பேச விரும்புகிறேன். மனிதருடைய அசல் பெயரை சொன்னால் அவமானம். அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்து அதன் வழியே தான் அவரை அழைக்க வேண்டும் என்ற ஒரு விளம்பர உத்தியை வகுத்தது திராவிட இயக்கம். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்டம் கொடுப்பார்கள். அந்த பட்டத்தை வைத்துத்தான் அழைக்க வேண்டும். அவருடைய இயற்பெயரை சொல்லிவிட்டால் அவரை இழிவுபடுத்தி விட்டதாக கருதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சூழலில் இப்போ ஒரு பட்டம் பற்றி சர்ச்சை வந்துவிட்டது, திராவிட முகாமுக்குள்ளே வந்துவிட்டது. அதுதான் நம்முடைய கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு முத்தமிழ் பேரறிஞர் என்று பட்டம் கொடுக்க மதுரை தமிழ் இசை சங்கம் முடிவு செய்திருக்கிறது, முடிவு செய்தது. அறிவித்து விட்டார்கள். பட்டம் கொடுக்கும் சிறப்பிக்கும் விழா தேதியும் அறிவித்து விட்டார்கள். செய்தி வெளியே வந்தவுடன் துடித்து எழுந்தார்கள் கலைஞர் கருணாநிதியின் பக்தர்கள். அதிலே தலைமை பக்தராக உள்ளவர் மிகச்சிறந்த பகுத்தறிவாளரான நம்முடைய பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள். அவர் உடனடியாக முத்தமிழ் அறிஞர் என்பது கலைஞருடைய பட்டம், நீங்கள் முத்தமிழ் பேரறிஞர் என்றால் கலைஞரை விட பெரிய ஆள் என்று பொருள்படும். நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன், சகித்து கொள்ள முடியவில்லை. தயவு செய்து இந்த பட்டத்தை வைரமுத்து அவர்களே வாங்காதீர்கள், வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள் என்று ரொம்பவும் உருக்கமாகவும் இறுக்கமாகவும், கண்ணீர் வெளியே வரவில்லை, உள்ளே வந்திருக்கலாம், அப்படி ஒரு உரையை நிகழ்த்தினார் சுபவீ அவர்கள். அதிர்ச்சி, முத்தமிழ் பேரறிஞர் என்று சொன்னவுடன் அவருக்கு அதிர்ச்சி வருகிறது, உள்ளம் தாங்க முடியவில்லை, பொறுமுகிறார் சுபவீரபாண்டியன். அவர் வைரமுத்து அந்த பட்டம் பெறும் விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது, எனக்கு பட்டம் கொடுப்பது சில சக்திகளுக்கு பிடிக்கவில்லை, ஏனென்றால் நான் ஏழையின் மகன், உழவனின் மகன், பிற்படுத்தப்பட்டவன், என் நிறம் கருப்பு, நான் கருப்பன், எனவே எனக்கு இப்படி பட்டமா என்று பொறுமுகிறார்கள், எதிர்க்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன சுபவீ அப்படி நினைக்கக்கூடியவரா? ஏன் இப்படி வைரமுத்து நான் ஏழையின் மகன், நான் பிற்படுத்தப்பட்டவன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார், கருப்பன் என்று சொல்லுகிறார். சுபவியும் கிட்டத்தட்ட சுபவீ, வைரமுத்து, நானும் இப்படின்னு எல்லாரும் கருப்பு தானே, கிட்டத்தட்ட கருப்பு நிறம் தானே, ஒன்றும் பெரிய சிவப்பு நிறம் இல்லையே. தன்னை கருப்பன் என்று சொல்லிக் கொள்கிறார். யாரும் அக்ரஹாரத்தில் எதிர்த்தார்களா என்று தெரியவில்லை, நான் பார்க்கவில்லை. ஆனால் வெளியே தெரிஞ்சது எல்லாரும் போட்டது, எடுத்து போட்டது சுபவியுடைய பேச்சைத்தான் போட்டார்கள் எடுத்து. வைரமுத்து இந்த பட்டத்தை பெறக்கூடாது என்று அவர் ஆவேசத்தோடு, உருக்கத்தோடு, அது துயரத்தோடு வேண்டுகோள் வைக்கின்ற அதைத்தான் போட்டார்கள். இதுல என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இது எதுக்குன்னா, இந்த பட்டம் தாங்கிகள் இருக்காங்கல்ல, யாருன்னா திராவிடவாதிகள் தான். உலகத்திலேயே வேற எங்க இப்படி இருக்குமான்னு தெரியாது, நம்ம தெரிஞ்ச வரையிலும் இந்தியாவில் எங்கேயும் இல்லை. அவரவருடைய அசல் பேரை தான் சொல்லி அழைப்பார்கள். பட்டம் இவர்களா ஒரு பட்டத்தை வைத்துக் கொண்டு அந்த பேரால் மட்டும்தான் அழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை விதியை உருவாக்கி இருப்பது திராவிட இயக்கம், திமுக.
அது எந்த அளவுக்கு ஒரு விளம்பர காமத்தை கொண்டது, புகழ் காமத்தை கொண்டது என்பது அவ்வப்பொழுது வெளிப்படுகிறது. இந்த சுபவியினுடைய ஆவேசத்தில் வெளிப்படுகிறது. அந்த திராவிட உளவியலுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத திராவிட விளம்பர பிரியர் என்ற நிலையை ஒரு நிலையாட்டி கொண்டார் வைரமுத்து மதுரையில பேசும் பொழுது. இதுல என்ன இருக்கு? ஒரு கருப்பன் என்பதற்காக அல்லது ஏழையின் மகன் என்பதற்காக, உழவனின் மகன் என்பதற்காக, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என்பதற்காக அது யார் எதிர்க்கிறாங்க? அதுல முக்கியமா இருக்கிறது திராவிடவாதிகள். வெளியே தெரிஞ்சிருக்கிறது, இப்ப என்னை போன்றவர்களுக்கு வெளியே தெரிஞ்சது வந்து ஒரு சுப வீரபாண்டியன் அவர் எதிர்ப்பு தான். அவருக்கு வந்து கலைஞர் பக்த கோடி, சுபவீ வந்து கலைஞர் பக்த கோடி, கலைஞரை சாதாரண முத்தமிழ் அறிஞர், இன்னொருத்தரை வந்து முத்தமிழ் பேரறிஞர் என்று சொல்லலாமா என்ற ஆத்திரம், ஆவேசம், அதுவும் திராவிட முகாமுக்குள்ளரையே பட்டந்தாங்கிகள் வசிக்கக்கூடிய அவங்களுடைய பங்களாவுக்குள்ளரையே இந்த மாதிரி முரண்பாடு வருகிறது என்பது தெரிகிறது. அதற்கு வந்து அவ்வளவு உருக்கம், ஆவேசம் அவர் படுகிறார். இதை நினைச்சு பாருங்க, கவியரசு என்று கண்ணதாசனுக்கு ஒரு பட்டம். கண்ணதாசன் இதெல்லாம் விரும்ப மாட்டாரு, சட்டை செய்யற ஆள் இல்லை கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்கை கவிஞர். அது கண்ணதாசனுக்கு ஒரு பட்டமும் தேவையும் இல்லை. ஜாக்கி வச்சு தூக்கி நிறுத்த வேண்டிய ஆள் அல்ல கண்ணதாசன். அவருக்கு கவியரசுன்னு கொடுத்தாங்க, ஏதோ சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒன்றெல்லாம் அவருக்கு ஈடுபாடு பெருசா கிடையாது அவருக்கு. அவர் கவியரசு, புதுசா வந்த வைரமுத்து கவி பேரரசு என்று மாற்றியவர் யாரு? இதே கருணாநிதி. அது வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. கருணாநிதி விதைத்த வினை அவருக்கே வந்து எதிராக வேலை செய்யுது. எந்த கண்ணதாசனை கீழ்ப்படுத்தி புதிதாக வந்த வைரமுத்துவை மேற்படுத்த வேண்டும் என்று ஒரு அவையிலே கருதி அவர் பட்டம் கொடுத்தார், கவி பேரரசு அப்படின்னு. கண்ணதாசனுக்கு கவியரசுன்னு இருந்தா என்ன? வைரமுத்து கவி பேரரசு என்று அறிவித்தார். அப்பொழுதே சர்ச்சையாச்சு.
இப்ப அவருக்கு அது வருது பாருங்க. கருணாநிதி முத்தமிழ் அறிஞர், வைரமுத்து முத்தமிழ் பேரறிஞர். காலம் தண்டிக்கிறது. அதாவது தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று பட்டினத்தார் பாடுவதாக ஒரு பாடல். அதுபோல் அவரை அதே கருணாநிதியை இது பாதித்திருக்கிறது. அதற்கு இவர் கொதிக்கிறார். அதற்கு எதிர்வினையாற்றி, ஓ அப்படியா, மாற்றிக்கொள்ளலாம், எனக்கு அது வேண்டாம், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய கலைஞரை குறைவுபடுத்தி என்னை நிறைவுபடுத்துவது போல் இருக்கக்கூடிய தோற்றம் தரக்கூடிய பட்டம் வேண்டாம் என்று பெருந்தன்மையா சொல்லியிருந்தா வைரமுத்து இந்த சர்ச்சையே இல்லை. கடுமையா கண்ணீர் விடாத குறையா மதுரையில அழுகுறாரு. அப்படியே ஏக்க பெருமூச்சு, நான் அப்படிப்பட்டேன் இப்படிப்பட்டவன், என்னை புறக்கணிக்கிறீங்க, உங்க முகாமுக்குள்ளதானே ரொம்ப பிரச்சனை ஆகுது, உங்க திராவிட முகாமுக்குள்ளர என்று சொல்லி அப்படியெல்லாம் வந்து அவர் பேசுகிறார். பேசும்போது அவருடைய கவிதை தன்னைத்தானே எப்பவும் உயர்த்திக்குவாரு, அது மாதிரி உயர்த்துறாரு. எனக்கு என்ன, என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது அப்படிங்கிறாரு. யாரு? வைரமுத்து. என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது. வைரமுத்து இல்லைன்னா தமிழ் மூலியாக மொட்டையா தெரியும். வைரமுத்து போல, கண்ணதாசன் போல இன்னும் ஆயிரக்கணக்கான கவிஞர்கள் தமிழுக்கு தேவை, காலந்தோறும் தேவை. அது ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. வைரமுத்துடைய கவிதை ஆற்றலை, அவருடைய பங்களிப்பை என்னை பொறுத்தவரை நான் சிறிதும் குறைத்து மதிப்பிடவில்லை. இந்த ஆணவம், அகம்பாவம், மற்றவர்களை துச்சமாக கருதக்கூடிய போக்கு, இதுதான் அவரை தாழ்த்துகிறது, பிரச்சனைக்கு உள்ளாக்குகிறது. அவருக்கு ஒரு அறிவாற்றல் உள்ளவர், படைப்பாற்றல் உள்ளவர், தமிழுக்கு வளம் சேர்த்திருக்கிறார். ஆனால் இந்த ஆணவம் எங்க போயிருக்கு? வைரமுத்து கவிதை இல்லை என்றால் தமிழ் மொட்டையா நிற்கும். என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது என்ற என்ன திமிரு இது, என்ன ஆணவம் இது? ஒருவர் சொல்லக்கூடியதா தமிழை வந்து தமிழ்தாய் வாழ்த்து நிறைய பாடியிருக்கார் கண்ணதாசன். ஒவ்வொன்றுலையும் அப்படிப்பட்ட சிறந்த பாராட்டுகளை தான் அவர் சொல்லுவார் கண்ணதாசன். இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இது எதுக்காக இதை பேசுறோம்னா, பட்டந்தாங்கிகளுக்கு இடையில நடக்கிற பங்காளி சண்டை இது. இப்போ சுபவீரபாண்டியனுக்கும் வைரமுத்துக்கும் நடக்குதுன்னா பட்டந்தாங்கிகள் அவங்க. இப்போ சுபவீ பட்டந்தாங்கிறத பற்றி விரும்பாமல் இருக்கலாம், ஆனால் பட்டந்தாங்கிற முகாமில் அவர் ஒரு தூண். அது அந்த பண்பாட்டு சீரழிவு மண்டபத்தில் அவர் ஒரு தூண் சுபவீரபாண்டியன். அதனாலதான் பேசுறோம், வேற ஒன்றும் இல்லை. அவர் பட்டங்கள் போட்டுக் கொள்ளாமல் இருக்கலாம், விரும்பாமலும் இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் அவர் மீது எனக்கு மதிப்பு உண்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு போலி முகாமில் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடிய விளம்பர காமுகர்கள், விளம்பர காமுகர்களுடைய மண்டபத்தில் அவர் ஒருவராக இருக்கிறார். இது என்ன ஆயிற்று, இது எப்படி வந்துருச்சுன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளவு போலித்தனமா ஒருத்தரை வந்து ஒரு பட்டத்தால் அழைக்கிறது. யாருங்க உலகத்துல அழைச்சிட்டு இருக்காங்க? நம்ம படிக்கிறோம், இப்போ ஷேக்ஸ்பியரை பற்றி பெருசாக படிக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் என்ன பட்டம்? ஷேக்ஸ்பியர்னாலே அதுதான் சிறப்பு. அவருடைய ஆற்றல், இலக்கிய ஆற்றல், நயம், அது வந்து உலகம் பூரா பரவி இருக்கிறது. மேக்சிம் கார்கின்னா என்ன பெரிய அவருக்கு பட்டம் கொடுத்தாங்க அங்கே. அது மாதிரிலாம் அங்கே செய்யறதில்லை. ஏன்னா திராவிட தொற்று நோய் அங்கெல்லாம் போகல. அப்போ அந்த காலத்துல இல்லை அது. அந்த திராவிட பம்மாத்து இருக்குல்ல, பட்டம் பூதங்களா கொடுத்த பூத பட்டங்கள் கொடுக்குறது, அது அங்கெல்லாம் போகலை. அந்த மாதிரி ஒவ்வொரு அவன் காலத்தால் நிற்பாங்க. அவங்க சிறப்பான கவிதைகள், சிறப்பு இலக்கியம் படைக்கிறவர்கள் காலத்தால் நிற்பார்கள். தேவை, காலத்துக்கு காலம் தேவை. கவியரசர் கண்ணதாசனும் தேவை, கவி பேரரசு வைரமுத்துவும் தேவை, தமிழுக்கு தேவை, தமிழர்களுக்கு தேவை, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த பண்பாட்டு சீரழிவில் போய் சிக்கிக்கொண்டு அல்லது தன்னுடைய அகந்தையினால் அதில் போய் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு ஒதுக்கி கொள்கிறார் வைரமுத்து என்பதுதான். அதுதான் இந்த எடுத்துக்காட்டுது. சரி, சுட்டி காட்டினாங்களா, சரி அது வேண்டாம், வேற மாதிரி மாற்றி கொடுங்க. இப்போ வேணா பெருங்கவிஞர், முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று கொடுத்ததா சொல்றாங்க. அப்படி எதை பண்ணிட்டு போங்க, கொடுத்தா தான் என்ன என்று இல்லை பாருங்க. சுபவீர பாண்டியன் போன்றவர்கள் கொதிக்கிறாங்க அப்படி. அப்ப என்ன, ஒரு தெய்வம், தெய்வத்தை மறுக்கலாம், ஆனா மனித தெய்வங்கள் இருக்குல்ல, இவங்க கற்பித்து கொண்ட தெய்வங்கள், அதுக்கு ஒரு பங்கம் வந்து விடக்கூடாது. திராவிட தெய்வங்கள் இருக்குல்ல, கருணாநிதி போன்றவர்கள், அது மாதிரி Stalin போன்றவர்கள், அடுத்து Udhayanithi போன்ற திராவிட தெய்வங்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஒரு பங்கம் வரக்கூடாது என்பதில் தான் எவ்வளவு கற்றறிந்திருந்தாலும், எவ்வளவு செய்தி அறிந்திருந்தாலும், மக்களுக்காக போராடி இருந்தாலும் அந்த பண்பாட்டு தளத்தில் அவ்வளவு கீழே தான் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்பதற்கு தான் சுபவீர பாண்டியன் அவர்களுடைய அந்த பேச்சு. அதுக்கு எதிர்வினையாற்றிய வைரமுத்து அதே திராவிட சீரழிவு பண்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் தான் அகந்தையின் உச்சத்தில் நின்று அதுக்கு பதில் சொன்னார். இது நம்ம ஏன் இப்ப பேசுறோம்னா, இதெல்லாம் நம்ம பின்பற்றத்தக்கதல்ல. அதே வேளை யாரையா இருந்தாலும் சரியா எடை போடுவோம். சுபவீர பாண்டியனுக்கு அறிவாற்றல் இருக்கு, செய்தி சொல்லுவாரு, போவாரு. ஏற்கனவே கடந்த காலங்கள்ல இந்த இனத்துக்காக ஈகங்கள் செய்திருக்கிறார், சிறைக்கு போயிருக்கிறார். இனி அது வேண்டாம் என்றுதான் திராவிட முகாமுக்கு போய்விட்டார். அது போகட்டும். கடந்த காலங்களில் செய்ததை நம்ம வந்து மதிக்கலாம், போகலாம், வரலாம். ஆற்றல் உள்ள படைப்பாளி நம்முடைய வைரமுத்து அவர்கள். அவர் திரைப்பட பாடல்களாக இருந்தாலும், தனிப்பட்ட கவிதைகளாக இருந்தாலும், அவருடைய இலக்கியங்கள் நாவல் போன்றவையாக இருந்தாலும், அவருடைய படைப்பு என்பது படைப்பாற்றல் மிக்கவர். சமகாலத்துக்கு வைரமுத்தெல்லாம் தேவை, அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பண்பில் எவ்வளவு தாழ்வாக இருக்கிறார்கள்.
அறச்சிந்தனையில் எவ்வளவு கீழே இருக்கிறார்கள், மனித பண்பில் எவ்வளவு கீழே தாழ்ந்து போய் கிடக்கிறார்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஏன் புரிஞ்சுக்கணும்னா, அவங்கள மேல நீங்க சீற்றம் கொள்ள வேண்டும், எல்லாரும் கோபம் கொள்ள வேண்டாம், அது எனக்கு அந்த நோக்கம்லாம் கிடையாது, நான் அதுக்காக சொல்லலை. இது போன்ற பண்புகள் தமிழர்களிடம் பற்றி தொற்றிவிடக்கூடாது என்பதுதான். இந்த பூதந்தாங்கி பட்டங்களை போட்டுக்கிறது, பட்டங்களை வச்சே அழைக்கிறது, பட்டங்கள் இல்லை என்றால் சினுங்கிக் கொள்வது, இதெல்லாம் கீழான பண்பாடுகள், சுயகாம வெளிப்பாடுகள். இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. தன்னை இழிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் யாரையும் கேட்டுக்கல. நாம இழிவுபடுத்திக்க வேண்டாம், யாருக்கும் நாட்டாம செய்ய வேண்டாம். தன்மானத்தோடு தன்மதிப்போடு பிறரை மதித்து இயல்பாக வாழ வேண்டும். என்ன பங்களிப்பு செய்திருந்தாலும் நான் இயல்பாக வாழ வேண்டும். நம்மளால் நாம் இல்லைன்னா பூமியே சுத்தாது என்பது போல திராவிட பண்பாடு, அது சீரழிவு பண்பாடு. அவர்கள் இல்லை என்றால் சூரியன் கிழக்கே உதிக்காது, பூமியே சுத்தாது, தமிழ்நாடே இருந்திருக்காது, தமிழன் தமிழச்சியே வேட்டி சேலை அணிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள அந்த புனைவு, மிகை புனைவு, அந்த திராவிட பண்பாடு என்பது சீரழிவு புனைவு. அது அதில் போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம். நம்ம தமிழர்கள் ஆணும் பெண்ணும் நிதானமாயிருங்க, தற்சருக்கு வேண்டாம், போலி பட்டங்கள் புகழ்ச்சிகள் இதில் மயங்க வேண்டாம். இது வந்து கெடுதல். அது இப்போ அது எங்கே போயிருக்குங்களா? இப்போ பட்டம் போட்டுக்கிறாங்க, எல்லாருக்கும் பட்டம் கொடுக்கறது இல்லை. வெளியில வந்து சில பிரமுகர்களுக்கு அதுவும் திராவிட முகாமை சேர்ந்திருந்தா தான் அந்த பட்டங்கள் கிடைக்கும். அப்படி இல்லாத எல்லாரும் அதனால ஒரு பட்டத்தை விரும்ப என்ன பண்றாங்க, இப்ப ஜாதி பட்டத்தை போட்டுக்கிறாங்க. திராவிட காமுகர்கள், இந்த பட்டம் புகழ் காமுகர்கள், புகழ் காமுகர்கள், வேற பொதுவான காமுகர்கள் சொல்லலாம், திராவிட புகழ் காமுகர்கள், திராவிட விளம்பர காமுகர்கள் ஏதாவது பட்டத்தை கொடுக்குறாங்க, பட்டத்தை வாங்கிக்கிறாங்க, அல்லது பட்டத்தை போட்டுக்கிறாங்க அவங்களா. இது இப்ப எங்க சீரழிவா வந்திருக்குனாக்க, இதனுடைய ஒரு பகுதி திருமண பத்திரிகைகளை வாங்கி படிச்சு பாருங்க. அவங்களும் சின்ன பிள்ளை கூட ஜாதி பட்டத்தை போட்டுக்கிறாங்க இந்த பத்திரிகையில, திருமண அழைப்புதல்களை பார்த்தீங்கன்னா. அப்போ சாதி புத்துயிராக்கத்துக்கு, சாதி சண்டைக்கு, சாதி வம்புதுப்புக்கு எல்லாம் இந்த மாதிரி போலித்தனங்கள் வாய்ப்பளிக்கிறது, இவையும் வாய்ப்பளிக்கின்றன என்ற முறையில் இந்த சீரழிஞ்ச பண்பாடு வேண்டாம். நம்ம யாருக்கும் ஒரு தாழ்வா நினைச்சிக்க வேண்டியதில்லை, யாரை விட உயர்வு என்று அகம்பாவம் ஆணவம் கொள்ள வேண்டியதில்லை. இயல்பா இருப்போம், நம்முடைய தற்சார்போடு இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சது எவ்வளவு என்பதை வந்து நமக்கு ஒண்ணுமே தெரியாது என்றால் நினைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. தெரிந்தது இவ்வளவுன்னா சரி, அது இவ்வளவு தெரிஞ்சிருக்கு, நமக்கு இன்னும் தெரிய வேண்டியது இருக்கு என்ற தன்னம்பிக்கையோடு தற்சார்போடு இருக்கலாம். ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு நாம தான் அறிவு கொடுத்துக்கிறோம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது அதுவும் கூடாது. இந்த பட்டங்கள்லாம் யாரோ ஒரு ஏகபோகமா நிரந்தரமா கொடுத்தாச்சு இந்த பட்டங்கள்லாம். கருணாநிதிக்கா அது ஒரு பட்டம் கொடுத்தாச்சு, அது யாரும் தொடக்கூடாது என்பது போன்ற நெஞ்ச பதைப்பு, வயிற்றெரிச்சல் வரக்கூடிய ஒரு கீழான பண்பாட்டு சீரழிவுகளும் நம்ம மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, இள தலைமுறைக்கு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரக்கூடாது. இதை படிப்பினையாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக இயல்பாக இருங்கள். தன்னை இழிவாகவும் கருதி கொள்ள வேண்டாம், தன்னை மிகை உயர்வாகவும் கருதி கொள்ள வேண்டாம். இயல்பாக இருங்கள், தற்சார்பாக இருங்கள், தன்னம்பிக்கையோடு இருங்கள். அதற்காக அடுத்தவர்களை யாரையும் புண்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. போலித்தனங்களில் ஈடுபடாதீர்கள். போலி பட்டங்களை சுமக்க விரும்பாதீர்கள். யாருக்கும் போலி பட்டங்கள் கொடுத்து அவர்களை தாஜா செய்ய, அவர்களுக்கு விசுவாசம் காட்டக்கூடிய அந்த சீரழிந்த பண்புகளில் போய் விழுந்து விடாதீர்கள் என்பதற்காகத்தான் இந்த பட்டந்தாங்கிகளுக்கு இடையே வந்த இந்த பங்காளி சண்டையை, வைரமுத்து அவர்களுக்கும் சுபவீர பாண்டியனுக்கும் வந்த இந்த பங்காளி சண்டையை, பட்டந்தாங்கி வந்து சண்டையை ஒரு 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 எடுத்துக்காட்டாக வைத்து நாம் இந்த மாதிரி ஆயிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த உரையை உங்களுக்கு நிகழ்த்தினேன். நன்றி, வணக்கம்.